அருள்விளக்க மாலை பாமலர் நாற்பத்திரண்டு. ஓர்ப்புடையார் போற்ற மணி மன்றிடத்தே வெளியாய் ஓங்கிய பேரரசே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
கார்ப்பிலதாய்த் துவர்ப்பிலதாய் உவர்ப்பிலதாய்ச் சிறிதும் கசப்பிலதாய்ப் புளிப்பிலதாய்க் காய்ப்பிலதாய்ப் பிறவில் சேர்ப்பிலதாய் எஞ்ஞான்றும் திரிபிலதாய் உயிர்க்கே தினைத்தனையும் நோய்தரும் அத்தீமை ஒன்றும் இலதாய் பார்ப்பனையேன் உள்ளகத்தே விளங்கி அறிவின்பம் படைத்திட மெய்த்தவ பயனால் கிடைத்ததனி பழமே ஓர்ப்புடையார் போற்ற மணி மன்றிடத்தே வெளியாய் ஓங்கிய பேரரசே என் உரையும் அணிந்தருளே.